தில்லைனா என்ன ஊரு, எங்கங்க இருக்கு?
ஆதியிலே திருவேலங்காடு, தில்லை இன்னைக்கு சிதம்பரம்.
சிதம்பரம்.
அப்படிப்பட்ட தில்லையம்பதியிலே சக்தி பெரிதா, சிவம் பெரிதா, ஆண் பெரிதா, பெண் பெரிதா, நீ பெரியாளா, நான் பெரியாளா, அப்படி என்று ஒருவருக்கு ஒருவர் போட்டி பார்த்தார்கள்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆமா. ஆஹா. ஆ ஆமா.
தெய்வங்கள் அல்லவா, நடன நாட்டிய போட்டி.
ஆமாம். ஆஹா.
என்ன பண்றாங்க?
என்ன
தில்லை சிதம்பரத்திலே பொன்னம்பல மேடை அமைத்து திருக்கூத்து.
தெருக்கூத்தாடுறாங்களா? திருக்கூத்து.
என்ன பண்றாங்க?
என்ன?
33 கோடி அவர்கள், 44 ரிஷிமார்கள், கின்னரர், கெம்பழவர், கிருடகாந்தனர், சித்தி உச்சாதரர், அஷ்டகுல பாலகர், தும்புரி நாரதர், உயிரை படைக்கும் பிரம்மா, உயிர் எடுக்கிய ராஜன், வாயு, குபேரன், வருண பகவான், அக்னி தேவன், எம்பெருமான் நாராயணன், சந்திரன், சூரியன், அந்தரர்கள், கணத்த குமாரர்கள், யாவட்டமான பேர்களும் கூடியிருக்க, விநாயகனும் முருகனும் தாளமிசைக்க, நந்தி பகவான் மத்தளம் கொட்ட ஆட்டம் ஆரம்பிக்குது.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம். ஆஹா. ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ ஆமாம். கூடியிருக்க, ஆஹா. ஆ ஆமாம்.
எப்படி?
எப்படி?
அத்தராடே சித்தராடே என் ஆதி சீவன் தானாடே. ஓடு அத்தராடே சித்தராடே ஆதி சீவன் தானாடே.
இறைவா.
ஐயா மாநாடே உன் மாநாட மழுவாட ஆடுகிறான், என் மகேஸ்வரன் ஆடுகிறா. அத்தராட சித்தராட ஆதி பரமசிவனாட மானாட மழுவாட மதியணிந்த பரமசிவன் ஆடுகின்றார்.
ஆ ஆமாம்.
பார்த்தால் அன்னை உமையவள் என்ன பண்றாங்க?
ஆ என்ன?
இவ பாதத்திலே எம்மா இவ சிலம்பசைய பத்தினியால் ஆடுகின்றாள்.
ஐயே. ஆமாம் ஆமா.
அம்மா பாதத்திலே உன் கதனிலே அம்மா பாதத்திலே சிலம்பசைய ஆடுகிறா, என் பத்தினியால் பார்வதியால் ஆடுகிறா.
ஐயே.
கால்களிலே சிலம்பசைய கட்டழகி ஆடுகின்றாள்.
ஐயே.
காலில் சிலம்பசைய அம்பாள் ஆடுகின்றார்.
ஆமாம்.
நான் விடுவேனா அம்மா? நான் எதுக்கு பக்கத்திலே இருக்கும் புள்ள?
ஆஹா. ஆமாமா.
அப்படியாக தாயார் ஆடுறாங்க.
ஆஹா.
இவர் என்ன செய்யறாரு?
என்ன?
புலித்தோலா இவர் இடையில் ஆட என் பொன்னியனோ ஆடுகின்றார்.
ஆமா. இறைவா.
ஐயா புலித்தோலா ஒரு புலித்தோலா அவர் புலித்தோலா இடையினிலே ஆடிடவே என் புண்ணியனோ ஆடி சிவன் ஆடுகின்றார்.
புலித்தோல் தண்டை புலி உடையாட ஆடுகின்றார் சிவபெருமான்.
ஆமா. ஆஹா.
அம்மா பார்த்தாங்களே, ஓஹோ அந்த அளவுக்கு ஆட்டம் மீறி போச்சா, இப்ப விட முடியுமா?
ஆ. ஆஹா. விட முடியாது.
என் சடைக்கு முதல்ல பதில் சொல்லியா?
ஆஹா.
என் சடை ஆடுது பாரு, அதுக்கு பதில் சொல்லியா?
ஆமாம்.
என் சடையாடே தாயே, இவன் முடியாடே என் சங்கரி ஆடுகின்றார்.
ஆஹா. அம்மா. தாயே.
ஐயா சடையாட அங்கே சடையாட என் முடியாட என் சடையாட முடியாட ஆடுகிறா. என் சங்கரி அங்க அதிசக்தி ஆடுகிறா. அஞ்சு சாட கொஞ்சுதம்மா, அஞ்சு சாட கொஞ்சுதம்மா, அழகு சடா மேற்புரல ஆடுகிறா.
தாயே. அம்மா.
என்ன எவள் அங்காரம்மா ஆடுகிறாங்க. அஞ்சு சடை யார் பிறல?
ஆஹா.
அழகு சடை மேற்பிரல.
ஆமாம்.
10 சடை விரித்து பரம சடை மேற்பிரல.
ஆஹா.
அம்மா ஆவேசமாடுறாங்க.
ஆமாம்.
பார்த்தா சிவபெருமான் என்ன செய்கிறாரு?
ஆ. என்ன?
இவர் திரிசூலம்
தாயே.
இப்பதான் வச்சாரு. திரிசூலம் தான் எடுத்து எங்கள் திரிபுரம் எரித்தவன் நாடுகின்றார்.
ஆமாம் ஆமாம் ஆமா. இறைவா.
ஐயா திரிசூலம் இவர் மழு சூலம், ஏ திரிசூலம் தான் எடுத்து ஆடுகிறார். அந்த திரிபுரத்தை எரித்தவரும் ஆடுகிறார். திரிசூலம் எடுத்து பகவான் ஆடுகின்றார்.
ஆமாம்.
பார்த்தார், ரெண்டு பேரும் ஆட்டம் சரிக்கு சரியா போய்கிட்டு இருக்கு.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கு மேல ஈசா உன்னை விடுற மாதிரி கிடையாது.
ஆ. ஆமாம்.
ஒரே ஆயுதம், பெண்ணுக்கான நல்லத்தோடு ஆட வேண்டும்.
ஆ. என்ன? ஆமாம்.
அப்படி என்று வளைந்து நெளிந்து மல்லோ வஞ்சியவள் ஆடுகின்றாள்.
ஆ.
அசைந்தாடும் கொடியை போலே ஓ அம்மம்மா அன்னை அவள் ஆடுகின்றாள்.